வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். பலரும் நாயாக பிறப்பார்கள் மறுஜென்மத்தில் என்று வருகிறதே, எத்தகைய தவறு செய்தவர்கள் அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறப்பார்கள் என்று கேட்கிறார்கள். திருவாசகத்திலே, சிவபுராணத்திலே ஒவ்வொன்றாக பிறந்து வந்து நான் துன்பப்படக்கூடாது, ஆகவே இதுவே எனது கடைசி ஜென்மமாக இருக்க வேண்டும் என்று மாணிக்கவாசகர் வேண்டிக் கொள்கிறார். ஸ்ரீராம சரிதத்தை ஒட்டி பலவிதமான கதைகள் வழங்கப்படுகின்றன. அவற்றில் ஒரு கதை நாயை பற்றியது. ஒரு முறை ஸ்ரீராமன் அரசவையில் அமர்ந்திருந்தார். அப்போது வெளியே நாய் ஒன்று பெரும் குரலில் குரைத்து கொண்டிருந்தது. அதற்கு என்ன கஷ்டமோ என்று பரிதவித்த ராமபிரான் வெளியே வந்து நாயிடம் என்னவென்று விசாரித்தார். சரணம் சரணம் பிரபோ, ஒரு குற்றமும் செய்யாத என்னை சன்னியாசி ஒருவர் கல்லால் அடித்து காலை உடைத்து விட்டார், அதை முறையிடவே இங்கு வந்தேன் என்றது. உடனே ஸ்ரீராமரும் அந்த சன்னியாசியை விசாரித்தார். பிரபு, நான் பிச்சை வாங்கி வரும்போது இந்த நாய் என்னை விரட்டியது, கோபத்தால் அதன் மீது கல்லெறிந்தேன் என்றார். ஐயா, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த பிராணி, பசியால் உம்மை விரட்டியது, இதை நீங்கள் உணரவில்லை. அதை அடித்த உமது செயல் கண்டிப்பாக குற்றமே என்று கூறிய ஸ்ரீராமன் நாயிடம், இவரை தண்டிக்கும் பொறுப்பை உன்னிடமே ஒப்படைக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்ற இருக்கிறேன் என்றார். அப்போது இந்த நாய் ஸ்ரீராமரிடம், இவரை ஒரு சிவாலயத்தில் அதிகார வேலையில் அமர்த்துங்கள் என்றது. ஸ்ரீராமனும் அப்படியே செய்தார். தனக்கு பெரிய பதவி கிடைத்த மகிழ்ச்சியில் சன்னியாசியும் அங்கிருந்து புறப்பட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் ஸ்ரீராமரிடம், இது அதிர்ஷ்டம்தானே, இது தண்டனை அல்லவே, நாய்தான் புரியாமல் சொன்னது என்றால் பிரபுவும் அதை செய்ய வேண்டுமா என்றார்கள். ஜனங்களோ அப்படி கேள்வி கேட்டார்கள். ஸ்ரீராமபிரான், ஜனங்களே, சிவாலயம், மடம், சத்திரம், கிராமம் போன்ற பொதுச்சொத்துக்களை நிர்வகிக்கும் சுயநல அதிகாரிகள், அனாதைகளின் செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசனது தானத்தை தடுப்பவர்கள் ஆகியோர் மறுஜன்மத்தில் கண்டிப்பாக நாயாக பிறப்பார்கள் என்கின்றன சாஸ்திரங்களும் வேத நூல்களும். சென்ற பிறவியில் தவறு செய்த அதிகாரியாக இருந்ததுதான் அந்த நாய்.
பொறுமையற்ற இந்த சன்னியாசியும் நிச்சயம் சிவாலயத்தில் தவறு செய்வார், அதனால் பாவத்துக்கு ஆளாகி நாயாக பிறப்பார் என்றே நாய் அவ்வாறு செய்தது என்று ஸ்ரீராமர் கூட மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், சிவாலய சொத்துக்களை அபகரிப்பவர்கள், கோவில் சொத்துக்களை ஆட்டை போடுபவர்கள், கோவில் நகைகளை கொள்ளையடிப்பவர்கள், கோவில் உண்டியிலிருந்து பணம் எடுத்து தன் சொந்த உபயோகத்துக்காக பயன்படுத்துபவர்கள், கோவிலை சரியாக நிர்வகிக்காதவர்கள், இவர்களெல்லாம் கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறப்பார்கள். அவர்கள் கஷ்டப்படுவார்கள், மனிதர்களால் கல்லால் அடிக்கப்படுவார்கள் என்று நாம் அனைவரும் உணர வேண்டும். இதனை உணராத சில கோயில் அதிகாரிகள் தவறு செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள். ஒருவேளை அவர்களும் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் கோயிலில் நல்ல காரியங்களை செய்வோம், கோவிலுக்கு நற்பணி செய்வோம், கோயில் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த கோயிலிருந்து எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்று கையை விரித்து காண்பித்து சண்டிகேஸ்வரிடம் நமச்சிவாயா சொல்லி அனுமதி பெற்றுத்தானே கோவிலிருந்து வெளியே வருகிறோம். நாம் இவ்வாறு தவறு செய்வோம். நீங்களும் தவறு செய்யாமல் நற்காரியங்களை செய்து சிறப்பாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.